வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா 2026 அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் 29 2025 10 மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் 2026 தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, 1950கள்ல இருந்தே 50 பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்ட் எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் 29 மார்ச் 2025, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க கான்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. இப்ப மொத ராசி மேஷ ராசி அன்பர்கள், உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாருங்க, எனக்கு ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, லைஃப்ல அவ்வளவுதான், என்னால பெருசா முன்னேற முடியாது, ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி நிறைய யோசிக்கிறீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே யோசிக்காதீங்க. உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியா இருந்தாலும் உங்க வயதை பொறுத்து மூன்று விதமான பலன்கள் அப்படின்றது வரும். இப்ப நீங்க வந்து பாருங்க, ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா ஒரு 10+ 20+ அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில மொத ரவுண்டு ஏழரை நாட்டு சனி வருங்க. அந்த மொத ரவுண்டு ஏழரை நாட்டு சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விரைய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விரைய சனி நிறைய படிப்பினைகளை கண்டிப்பா கொடுப்பாரு. அதாவது நிறைய விதமான சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுப்பாரு. ஆனா அந்த சோதனைகளும் வேதனைகளும் எதுக்கு அப்படின்னா நம்மள செதுக்கிக்கிறதுக்கு, புது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதாவது சிலை செதுக்கும் போது வலின்ற எந்த கல்லும் சிலையாகாதா, வலி வலின்னு கஷ்டப்படுற கல் வந்து படிக்கட்டா போட்டுருவாங்களா. அப்ப பிற்காலத்துல யுகம் யுகமா வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்களோட மிதியை தான் வந்து வாங்குமா, மிதியடியை அதை அனுபவிக்குமா. ஆனா செதுக்கும் போது வலியை தாங்கிக்கிற எல்லா கற்களும் கர்ப்பகிரகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சிலையாகி பாலு, பன்னீரு, பஞ்சாமிர்தம், தயிர் அப்படின்னு அபிஷேகம் வாங்கிக்குமா. அந்த மாதிரி விரைய சனியில இருக்கவங்க உங்களுக்கு ஒரு படிப்பினையை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏற்படுத்துவாரு. ஆனா அவரை ஓவர்டேக் பண்றதும் ரொம்ப ஈஸி, நான் பின்னாடி சொல்றேன் அதுக்கு என்னன்னு. அதை பெருசா நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. பெரிய லெவல்ல கடன் வாங்குறது, பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பெரிய லெவல்ல மத்தவங்களை நம்பி ஏமாறுறது வேண்டாம். இது வந்து இள வயசு மேஷராசி அன்பர்களுக்கு. இப்ப மத்தியம வயசா இருக்கீங்க, 30+ இருக்கீங்க, 40+ இருக்கீங்க, 50+ இருக்கீங்க அப்படின் போது சனி பகவான் உங்க வாழ்க்கையில ரெண்டாவது ரவுண்ட் வருவார். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கு சனி அப்படின் போது பெரிய பிரச்சனைகள் அப்படின்றது ஒண்ணும் வராதுங்க, கவலையே பட வேண்டியதில்லை. சாதாரணமா நம்ம வாழ்க்கைய வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா வந்து நம்ம டீல் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பாருங்க, பொங்கு சனியில சூப்பரா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் எல்லாம் வந்துருமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லைங்க. பொதுவா வந்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஆல்ரெடி ஒரு முறை சனி பகவான் வந்துட்டாரு, நம்மள செதுக்கிட்டாரு, நம்மளுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வச்சிட்டாரு. அப்ப நம்மளே வந்து ரொம்ப பக்குவப்பட்டிருப்போம், மொத விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நம்ம உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை சனி பகவான் எந்த விதத்திலையும் குறைக்க மாட்டாரு, கவலைப்பட வேண்டாம். அதுக்கு மேல குரு பயிற்சி, குரு நல்லா இருக்காரு, தைரிய குருவா இருக்காரு, ஒரு வருஷம் குரு பகவான் காப்பாத்திடுவாரு. ராகு சூப்பரா இருக்காரு, 11ஆம் பாவத்துல இருக்காரு, 1.5 வருஷம் ராகு பகவான் காப்பாத்திடுவாரு. சோ பெருசா கவலைப்படவே வேண்டியதில்லை. இல்ல கவலைப்படுறீங்க அப்படின்றதால அதனோட இம்பாக்டையும் சேர்த்து சொன்னேன், புரியுதுங்களா? சரி, இப்ப வாழ்க்கையில ஒரு 60+ இருக்கீங்க, 70+ இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் மூணாவது ரவுண்ட் வருவார். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கு சனி காலகட்டத்துல இருக்கவங்க ஒரு சிலர் பயப்படுவாங்க, எனக்கு இது மாரக தசையா வந்துருமா, எனக்கு வந்து பாருங்க இறப்பு வந்துருமா அப்படின்னு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உண்மை கிடையாது. உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து தான் கண்டம், இறப்பு அதெல்லாம் நீங்க கணக்கிடணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி பயம் இருக்குன்னா உங்க சுய ஜாதகத்தை நீங்க ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏதாவது இருக்கா, இல்ல கண்டங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா கூட அதுக்கு எத்தனையோ விதமான பரிகாரங்கள் இருக்கதான் செய்து செஞ்சுக்கலாம், சரிங்களா? புரியுதுங்களா? சோ அப்படியும் நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அப்ப மூணாவது ரவுண்டு சனி என்னங்க பண்ணுவாரு அப்படின்னா கண்டிப்பா உடல் சார்ந்த உபாதைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது கொடுப்பாருங்க. அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது 60 வயசுலதான் வரணும்ன்றது இல்லைங்க, 20 வயசு இருக்கவங்களுக்கு கூட தான் வருது, விரய சனி இருக்கவங்களுக்கு கூட தான் வருது. என்ன 60+ 70+ இருக்கவங்களுக்கு அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது ஒரு எல்லளவு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா நம்ம கவலைப்பட வேண்டியதுல. ரொம்ப பயம் இருக்கு அப்படின்னா சுயஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? ஆக மேஷராசி அன்பர்கள் இந்த ஏழரை நாட்டு சனியை நினைச்சு மொத 1.5 வருஷம் நீங்க கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்லை. அதுக்கும் மேல 7.5 வருஷமும் கவலைப்பட வேண்டியதில்லை. அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா சாத்தியம். பொதுவா சனி பகவானை வந்து ஓவர்டேக் பண்றது அப்படின்றது ரொம்பவே ஈஸிங்க. எப்படி அப்படின்னா, நான் ரொம்ப நேர்மை, ரொம்ப நியாயமா இருக்கேன், ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சின்சியரா இருக்கேன், உழைக்கிறேன், யாரையும் ஏமாத்துறது இல்ல, யாரையும் வஞ்சிக்கிறது இல்ல, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். மேஷம் அப்படிப்பட்டவங்க தானே.
மேஷம் வந்து பாருங்க, பொதுவா யாரையும் ஏமாத்த மாட்டீங்க, யாருக்கிட்டையும் நடிக்க மாட்டீங்க, யார் கால்லயும் விழ மாட்டீங்க, யாரையும் துரோகம் பண்ண மாட்டீங்க. 100க்கு 99.9% வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் அப்படிதான். அப்ப நீங்க எங்க கவலைப்படணும்? கவலைப்பட வேண்டியதுல. ஆனா ஒண்ணு, உங்களோட கோவத்தை குறைச்சுக்கோங்க, டென்ஷன் ஆகிறத குறைச்சுக்கோங்க, அதிகப்படியா உழைக்கணும் அப்படின்றத மட்டும் நினைச்சுக்கோங்க, வேற எதுவும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல சனியை வந்து பசிஃபை பண்றது, சனியை பிரீத்தி பண்றது அப்படின்றது ரொம்பவே ஈஸிங்க. என்ன அப்படின்னா, என்னோட பதிவுகள் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெளிவாவே தெரிஞ்சிருக்கும். நான் ஹனுமனை கும்பிடுங்க அப்படிம்ப என்ன ஒரு சிலர் கேட்க கூட கேட்டாங்க, ஏன் மேடம் நீங்க ஹனுமன் பக்தையா அப்படின்னு. இல்லைங்க, நான் வந்து எப்பயுமே ஈசனை தான் கும்பிடுவேன். பட் பியாண்ட் that ஈசனை கும்பிடுனா பெரும்பாலான நண்பர்கள் வந்து கும்பிட மாட்டேங்கிறீங்க, அவர் ரொம்ப சோதிப்பாருங்க அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு அடுத்து வந்து நம்ம யாரை கும்பிடலாம் அப்படின்னா ஹனுமனை. ஹனுமன் பெருசா சோதிக்க மாட்டாரு, நீங்க கேட்கறதுக்கான பலன்களை சட்டுன்னு கொடுத்துருவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வழிபாடு டக்குன்னு பலிதம் ஆயிடும். அப்ப எல்லாரும் கும்பிடுறதுக்கு உங்களுக்கு சாத்தியக்கூறு அப்படின்றது உண்டு. அதனால ஹனுமன் வழிபாடு சொல்றேன். சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோயில் போங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. ஹனுமன் கோயிலை சுத்தி வரும்போது ராமநாமம் சொல்லி சுத்தி வாங்க. இதை விட உன்னதமான பரிகாரம் எதுவுமே இல்லை. அதுக்கும் மேல ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னா சின்சியரா உழைங்க. இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்க சூப்பரா செய்றீங்க அப்படின்னா 7.5 நாட்டு சனி இல்லை, 70 வருஷம் சனி, நீங்க ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க, கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.